அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது உலமாக்கள், அஹ்லு சுன்னாவுடைய உலமாக்கள், வாசிப்பு பழக்கமுள்ள முஸ்லீம் அன்பர்களுக்கு உண்டான ஒரு சின்ன விழிப்புணர்வு பதிவு. இப்போ சமீப நாட்களாக மஆலிமுஸ் சுன்னத்துன் நபவிய்யா என்கிற ஒரு நூல், ஹதீஸ் தொகுப்பு, அதை பற்றின நிறைய விளம்பரங்கள் வந்து கொண்டிருக்கிறது. சுருக்கமாக அது என்ன அப்படின்னு நம்ம குறிப்பாக வஹாபிய மௌலவிமார் நிறைய பேர் அதை பற்றி ரொம்ப பிரபலியமாக விளம்பரம் பண்ணிகிட்ருக்கிறார். அது இப்போ தமிழாக்கம் கூட கொஞ்சம் அதனுடைய ஒரு பகுதி வந்திருக்கு அப்படின்ட்டு சொல்கிறார். இது என்ன, ஏறத்தாழ 14 ஹதீஸ் கிதாபுகள், சஹி முஸ்லீம், சஹி புகாரி, முஸ்லீமு, அபுதாவுது, நசாயி போன்ற ஏறத்தாழ ஒரு 10 தாரமி, இப்னு ஹுசைமா, இந்த மாதிரி ஒரு 10-14 ஹதீஸ் கிதாபுகளுடைய சுருக்கமாக இருக்குது. அதில் எந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னா, எல்லா வீட்லேயும் தர்ஜுமா குரான் இருக்கும், ஆனால் ஹதீஸ் இருக்கா? இந்த ஒரு கிதாப் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா இது எல்லாமே இருக்கும் அப்படின்ட்டு. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஹதீஸ் வந்துட்டு ரிப்பீட் தக்கரார், ஒரே ஹதீஸ் வந்துட்டு பல இடத்துல வரும். இப்போ உதாரணத்துக்கு புகாரி ஷெரீஃபில் ஒரு ஹதீஸ் எந்தெந்த பாபுல அதை கொண்டு வர முடியுமோ அதில் எல்லாத்தையும் கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ ஒரே ஹதீஸு புகாரி ஷெரீஃபில் ஒரு 3-4 இடத்துல எல்லாம் இடம்பெற்றிருக்கும். அப்போ அதை ஒரே ஒரு ஹதீஸை கவுண்ட் பண்ணால் மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆயிரங்களுக்குள்ளே வந்துடுது அப்படின்னு சொல்லி அதை இதுதான் முக்தசர் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நம்ம சில உண்மையான சில கருத்துக்கள் விழிப்புணர்வு தெரிஞ்சுக்கணும். சுன்னத் ஜமாத்துடைய உலமாக்கள், வாசிப்பு பழக்கமுள்ள முஸ்லீம் அன்பர்கள், என்னென்னா இந்த முக்தசர் சுருக்குதல் அப்படிங்கிறது அது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம்தான். இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்கு, நிறைய ஃபிக்கு கிதாபுல முக்தசர் குதூரி பாடத்திட்டத்திலலாம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. ஆனால் இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, அவங்க சுருக்கிற விதம் எப்படி. இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் மதரசாக்களில் ஓதும்போது எங்கள் உஸ்தாத் ஜமாலுத்தீன் ஜமால் ஹஸ்ரத் ரஹ்மஹுல்லா வஃபாத் ஆயிட்டாங்க. அவங்க வந்துட்டு தப்சீர் இப்னு கசீரை சுருக்கி வந்தது, அங்கே சவுதியிலேருந்து சுருக்கி முக்தசர் இப்னு கசீர் அப்படின்னு வந்துச்சு. அதெல்லாம் பரவாயில்ல, நான் 4 பார்ட்டு பெருசாக இருக்கும், இது சின்ன ஒரே ஒரு பகுதியாக இருக்குது அப்படின்ற பாடத்திட்டத்தில் வச்சுருந்தாங்க. அப்போ ஜமால் மௌலா சொன்னாங்க, மௌலசா அவன் எப்படி சுருக்கி இருக்கான்னு பாருங்க. அது அவன் இவன்னா அவங்களுடைய அந்த யதார்த்தமான வார்த்தைகளை சொல்லுவான். என்னன்னா, நம்ம இது குரான் ஆயத்துல இது வலவ் அன்னஹும் இது லலமோ அன்பசகும் ஜா ஓகே, அவங்க தங்களை அநியாயம் செய்து கொண்டால் அவங்க என்ன செய்வாங்கன்னா உங்கள்கிட்ட வருவாங்க. சலதானத்தை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் வந்துட்டு அவங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவீங்க, வஜதுல்லாஹ தவாப், அல்லாஹ் வந்துட்டு அவங்கள அல்லாஹ்வை பாவ மன்னிப்பு செய்யக்கூடியவனாக பெற்றுக்கொள்வார்கள்னு ஆயத்து இருக்கு. அதில் தப்சீர் இப்னு கசீரில் ஒரு நிகழ்ச்சி பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு சலதானசம் வஃபாத்துக்கு அப்புறம் அவங்க கபரில் வந்துட்டு ஒருத்தர் என்ன செய்வார்னா வந்து, இந்த மாதிரி அல்லாஹ் சொல்ல நான் கேட்டிருக்கேன், உங்கள் கபருக்கு நான் வந்திருக்கிறேன், ஃபஸ்ட் இல்லை யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு மௌலித் ஓதுவார், ஒரு ஷாரு.
மின் தீபிஹின் நல்கா மின் அப்படின்லாம் வரும். அதில் அந்த மௌலிதை ஓதி முடிச்சுட்டு அதை ஒருத்தர் கேட்டுட்டு இருப்பார். கேட்டுட்டு இருந்துட்டு என்ன செய்வாங்கன்னுட்டுனா அவர் அப்படியே கண் அசந்துடும். அவர் ஓதுறதை கேட்குறாரு, அவர் ஓதி போட்டு போயிடுவார். மௌலிதை ஓதி போட்டு அவர் போயிடுவார். அந்த ஷார் அரபு கவிதை படிச்சுட்டு அவர் போயிடுவார். இவர் கண்ணெல்லாம் இப்படி அசந்துடும். அசந்தோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனாமில் வந்து, யார் ரசூலுல்லாஹ், இந்த மாதிரி ஒருத்தர் வந்து படிச்சுட்டு போனார்ல, நீங்கள் அவர்கிட்ட போய் அவர் பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிட்டான்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லுவதாக அந்த நிகழ்ச்சி அதில் இடம்பெற்றிருக்கும். அது தேவைப்படுறவங்க இன்ஷா அல்லாஹ் கேளுங்க, தர்றேன். இப்னு கசீர்ல இதில் இப்போ முக்தசரில் அந்த நிகழ்ச்சி தூக்கிட்டார். அப்போ சுருக்குதல் அப்படிங்கிறது ஒரு நல்ல சிந்தனை இருந்தாலும் தன்னுடைய கொள்கைக்கு ஏற்ற மாதிரி சுருக்குதல். அப்போ முக்தசர் மட்டும் படிச்சுட்டு போகிற சுன்ன ஜமாத் பிள்ளைகளுக்கு இந்த நிகழ்ச்சியெல்லாம் தெரியும். இதெல்லாம் சுன்ன ஜமாத்துடைய கொள்கை. வஃபாத்தானதுக்கு அப்புறம் மகான்களிடம் நம்ம போய் நின்று அவங்கள்ட்ட நம்மளுடைய அல்லாஹ் ரசூல் வழிகாட்டின அந்த அடித்தளத்துக்கு உட்பட்டு நம்ம பரக்கத்து பெறலாம் அப்படிங்கிறதுக்கு இது முக்கியமான ஆதாரம். இதெல்லாம் வந்துட்டு எடுத்துடுறாங்க, இது கிடைக்காம போகுது. அப்போ முக்தசர்ல ரொம்ப கவனமாக இருக்கும். இப்போ இந்த மஆலிமு சுன்னத்து நபவியால சுருக்குறோங்கிறாங்களா, இதில் ஹதீஸை சுருக்கிறதுல என்ன கேட்டிங்கன்னா, இதில் சஹீஹு தைஃபுன்னு அடிக்கோடுறாங்க. அந்த அரபி மூலத்தை பிடிஎஃப்ல எல்லாத்துலேயும் கிடைக்கிது. பார்த்தோம்னா இது அதிகத்திலும் அதிகமாக அல்பானி உசைமின் ரெண்டு பேரு தான் சஹஹுல் அல்பானி, அல்பானி இதை சரி கண்டிருக்கிறார் அல்லது உசைமீன் இப்படின்லாம் போடுவாங்க. இதில் நம்ம கவனமாக இருக்குது. அந்த ஹதீஸ் எல்லாம் நம்ம சுன்ன ஜமாத்துடைய மகான்மார்கள் இமாம் இப்னு ஹஜர் ஹைத்தமி, இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி போன்ற இமாம் நவவி மகான்களோட ஹதீஸ் கலையினுடைய பல படித்தரங்கள் முன்னேறின அவங்க இந்த ஹதீஸை வந்துட்டு சஹீ கண்டதெல்லாம் இவங்க லைஃப் ஆக்கியிருப்பாங்க. ரெண்டாவது இவங்களுடைய அந்த முறையே இருக்கும். அந்த ஹதீஸ் அப்படியே போட்டு தஹக்கீக்கின் பின்னாடி ஒன்று போடுவாங்க. தஹக்கீக்குன்னா இதனுடைய ஊர்ஜிதத்தன்மை, இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா போடுறதுல அவங்களுடைய வஹாபிய கருத்தை முழுசா அப்படியே இது பண்ணுவாங்க. இப்போ ரியாலு சாலிஹின் எல்லா பத்துக்கும் ரொம்ப தெளிவாக தெரியும். ரியாலு சாலிஹின்ல ஒரு ஹதீஸ் இருக்கு. அதனால ரியாலு சாலிஹின்ல இவங்க டிரான்ஸ்லேஷன் எப்படி இருக்கு, வஹாபிய டிரான்ஸ்லேஷன் எப்படி இருக்கு அப்படிங்கிறது. இப்போ அந்த ஹதீஸை ரியாலு சாலிஹின்ல இருக்கு, முஸ்லீம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்க ஹதீஸை செய்தனா அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, இதா தஃபன்துமூனி, நான் மௌத்தா போய் என்னை நீங்கள் அடக்கம் பண்ணிட்டீங்கன்னா, அகீமு ஹவுல கபரி, என்னுடைய கபரை சுற்றி நீங்கள் நில்லுங்க. கதிர மா துன்ஹரு ஜசூருன் அவ் யுக்சிமு லஹ்முஹா, அந்த ஒட்டகத்தை அறுத்து அதனுடைய கறியெல்லாம் பங்குற நேரம் வரைக்கும் என்னை சுற்றி நீங்கள் இல்லைங்க. ஹத்தஸ்தஅனிச பிக்கும், உங்களை கொண்டு நான் கொஞ்சம் திருப்தி அடைவேன், அதாவது சாந்தமடைவேன். வ அலமு மாதா உராஜி பிஹி ரசூல் ரப்பி, முன்கர் நக்கீர் அலைஹிஸ்ஸலாம், என்னுடைய இறைவனுடைய ரசூல்கள் தூதர்கள் முன்கர் நக்கீர் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட என்ன பதில் சொல்றதுன்னா நான் ஞாபகப்படுத்திக்குவேன் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு இமாம் நவவி ரலியல்லாஹு தஆலா அவங்க ரியாலு சாலிஹின்ல வக்கால ஷாஃபி ஐயு ரஹ்மஹுல்லா, இமாம் ஷாஃபி அவங்க வ யுஸ்தஹிப்பு யுக்ரஅ இந்தஹு ஷைஉம் மினல் குர்ஆன், குர்ஆன் வசனத்திலிருந்து அந்த கபரை அடக்கம் பண்ணி முடிச்சுட்டு கபரை சுற்றி குர்ஆன்ல சில வாசகங்கள் ஓதுவது முஸ்தஹப் அப்படின்னு சொல்றாங்க. வயின் ஹத்தமு அல் குர்ஆன, முழு ஹத்தமையும் முழு குர்ஆனை ஓதக்கூடிய சூழல் அந்த கபர் அடக்கம் பட்டவுடனே அந்த இடத்துல ஏற்பாடு செய்ததுன்னா அது ஹசனுன், அது மிகச் சிறந்ததுன்னு ஷாஃப் இமாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு இந்த ஹதீஸ் இருக்கா, முஸ்லீம் ஷரீஃபிற்கு ரியாலு சலீன்னு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதை வலைக்கும் சொல்ல உட்கார்றமா, இதை நம்ம ரியாலு சாலிஹினுடைய ஒரு டிரான்ஸ்லேஷன் சுன்ன ஜமாத் அல்லாதவங்க மைதீன் உலவி அப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அந்த ஹதீஸு கீழே அவங்க எழுதியிருக்கிறாங்க பாருங்க, உங்கள்கிட்ட காட்டுறது தெரியுதான்னு தெரியல, நல்லா எப்படி தெரியுதா? தெரியுதான்னு எனக்கு தெரியல, ஜூம் பண்ணி நான் வாசிக்கிறேன். அந்த டிரான்ஸ்லேஷன் போட்டுட்டு குறிப்பு, இது நபி வழி அல்ல, நபி வழியில் ஆதாரம் இல்லாத எதையும் நாம் செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு தன்னுடைய வஹாபிய கருத்தை உள்ள போட்டிருக்காங்க. இந்த ஹதீஸ் கலையை பற்றி கொஞ்சம் முன் அறிமுகம் இல்லாதவங்க அல்லது சுன்ன ஜமாத் தக்கையால கொஞ்சம் பிடிமானம் இல்லாதவங்க, தடுமாற்றம் உள்ளவங்கலாம் பார்த்தோன்னே ஆமாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சது தானேன்ட்டு போயிட்டாங்கன்னா அக்கீதா போயிடும் அப்படிங்கிறத. இப்போ இவங்க டிரான்ஸ்லேஷன் இப்போ மஆலிமு சுன்ன நபவியா டிரான்ஸ்லேஷன் பண்ணிருக்கிறது சுன்ன ஜமாத் டீம் அல்ல. அப்போ தஹக்கீக் அப்படின்னு அந்த கிதாபுகளில் பின்னாடி போடுறது எல்லாமே தன்னுடைய வஹாபிய கருத்தை ரொம்ப தெளிவாக போடுறா. நிறைய இடத்துல ஃபதஹுல் பாரியில் வந்துட்டு இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவங்க தஹக்கீக்க ஆமான்னு இஸ்பாத் பண்ணதை தஹக்கீக்குன்னு போட்டு வஹாபியல் நிறைய பேர் எல்லாம் அசல் அழகுன்னு போடுவா. இப்போ அதில் உள்ளவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால இந்த கிதாபு மஆலிமு சுன்ன நபியான எந்த ஹதீஸ் கிதாபு பார்க்கறதா இருந்தாலும் சுன்ன ஜமாத் உலமாக்கள் அந்த சஹீஹ் லைஃப்னு போட்டிருக்கிறது அதுதான் உண்மைன்னு நம்பிடாதீங்க. அந்த சஹீஹ் லைஃப் அதனுடைய அசல் இருக்கும். நம்ம சுன்ன ஜமாத்துடைய ஆலிம்கள் மகான்மார்கள் அதை என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டு செய்யுங்க. இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, இவங்க அந்த முக்தசர்னு போட்டு சுருக்குறாங்கல்ல, உதாரணத்துக்கு புகாரி ஷரீஃப்ல ஒரே ஹதீஸ் 5 இடத்துல வருதுன்னா 5 இடத்துலையுமே வெவ்வேறு அசரியத்து இருக்கும். அசரியத்துனா ஒரு சஹாபி அதை அறிவிப்பாங்களா, நேர ஹதீஸ் சொல்ல மாட்டாங்க. நான் இந்த சஹாபிட்ட போனேன், அவங்ககிட்ட இதை பேசினேன், இப்படி நடந்து அப்பா அவர் இதை சொன்னாருன்னு சொல்லும்போது இந்த முக்தசர் 4 5க்கு பதிலாக 1 போடுறப்ப மீதி 4 விடுறாங்கல்ல, அந்த 4 எதை விடுறாங்கங்கிறதான் பிரச்சனைங்க. என்ன செய்வாங்கன்னா சுன்ன ஜமாத்துடைய அந்த கொள்கைகளை சொல்லக்கூடிய ஏரியாவில் கட் பண்ணுறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி வருது. அதாவது முழு ஹதீஸை நம்ம தெரிஞ்சுக்கலாம்ங்கிறது தப்பு. முழுசா படிச்சதான் முழு ஹதீஸை தெரிஞ்சவங்க. ஒரே ஹதீஸு 4 இடத்துல 5 இடத்துல வர்றதை அவங்க ஒன்றை போட்டு 4 தூக்குறாங்கல்ல, அந்த 4லையும் வெவ்வேறு செய்தி நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அப்போ புகாரி ஷரீஃபை முழுசா படிச்ச மாதிரி ஆயிரவே ஆயிராது, முஸ்லீம் ஷரீஃபை முழுசா படிச்ச மாதிரி ஆயிரவே ஆயிராது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு முஸ்லீம் ஷரீஃப்ல ஒரு ஹதீஸு, இருக்கா? அதில் தான் இருக்கு. இப்போ முஸ்லீம் ஷரீஃபில் என்னன்னா ஒரு வேற ஒருத்தர் நிலத்தை ஒரு ஷிபரன், ஒரு முழம் அளவுக்கு அல்லது ஒரு ஷிபர் அளவுக்கு யார் ஒருத்தர் அபகரிக்கிறாரோ நாளைக்கு மறுமையில அவருக்கு அதே மாதிரி கழுத்தில் கட்டப்பட்டு வேதனை செய்யப்படும் ஹதீஸ் இருக்கு முஸ்லீம் ஷரீஃபில். இது பல இடத்துல வருது. ஒரு இடத்துல இந்த நான் சொன்ன அந்த வாசகம் மட்டும் இருக்கு. இன்னொரு இடத்துல என்னன்னா அந்த சஹாபி சொல்றாங்க, அவர் பக்கத்து வீட்டுக்காரம்மாவுக்கு அவருக்கும் சண்டை வந்து அந்த அம்மா என்ன பண்றாங்க, என் இடத்த இவன் வாங்கிட்டான்னு சொன்ன உடனே அவங்க அதை விட்டு அவ பொய்ய நான் வந்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை சொல்ல, இன்னொருத்தர் இடத்த ஒரு ஷிபுர் அளவுக்கு ஒருத்தன் அபகரிச்சா கூட அவனுக்கு இப்படி எல்லாம் தண்டனை இருக்குன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, அதை கேட்டதில் இருந்து நான் இது இந்த மாதிரி எதையுமே நான் செய்ய மாட்டேன், எனக்கு அதில் அந்த விஷயத்தில் அவ்வளவு பேணுதல் எனக்கு கிடைச்சிருச்சு. இவ இப்படி சொல்றா, அவ பொய்யலாக இருந்தால் அவளுக்கு இப்படி மௌத்து வரட்டும்னா லேனத்து செய்வா. செஞ்சோன்னா அந்த பெண்ணு அந்த வீட்டுக்குள்ளேயே போகும்போது தடுக்கி விழுந்து வஃபாத்தானா அப்படிங்கிற நிகழ்ச்சி முஸ்லீம் ஷெரீஃப்ல இருக்கு. இது அந்த 2-3 கருத்து இருக்கு. அந்த ஒரு ஷிபுர் அளவு அபகரிச்சா இந்த தண்டனைன்ட்டு. அதுல இவங்க செலக்ட் பண்றது எதை செலக்ட் பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரே அந்த வாசகம் மட்டும் இருக்க செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா இந்த சஹாபியினுடைய நிகழ்ச்சியை நமக்கு தெரிய வராது. அப்போ முஸ்லீம் ஷெரீஃப் முழுசா ஓதனை என்ன கிடைக்குமோ அது கிடைக்காது. அப்போ இது எதுக்கு சொன்னா முக்தசர் சிறந்தது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. மஆலிமு சுன்ன நபவியா ஓதனா முழு ஹதீஸையும் தெரிஞ்ச மாதிரிலாம் ஆகவே ஆகாது. ரெண்டாவது, அந்த ஹதீஸை படிக்கும்போது நம்ம அஹ்லு சுன்னாவுடைய நாதாக்கள் மகான்மார்களுடைய அந்த விளக்கத்தோட நம்ம படிக்கணுமே ஒழிய, இவங்க தஹக்கீக்குன்னு போட்டிருக்கிறதையும் சஹீஹு லைஃபு சஹகுல் அல்பானி லா அசல லஹு இப்படிலாம் போட்டிருக்கிறத நம்பிராதீங்க. அஹ்லு சுன்னாவுடைய உலமாக்கள் வாசிப்பு பழக்கமுடைய முஸ்லீம் சமூகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அல்லாஹ் தாலா சுன்ன ஜமாத்தில் இந்த மாதிரி கிதாபுகள் வெளியிடக்கூடிய அந்த சூழல் அல்ல. ஏன்னா நிறைய உலமாக்கள் பெரிய உஸ்தாத்மார்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் பொருளாதாரம் பிரச்சனை. இப்போ அவங்க என்னன்னா வெறும் பேப்பரில் எழுதி இப்படின்னு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதை பிரிண்ட் போடுறது வேற, ப்ரூஃப் பார்க்கறது வேற எல்லாம். ஆனால் அஹ்லு சுன்னால் அப்படி இல்லை. ஒரு சின்ன A4 size notice ஒரு கருத்தை வெளியிடணும்னாலுமே அதுக்கு எழுதுறதுல ஆரம்பித்து ப்ரூஃப் பார்க்கறதுலேருந்து இப்போ ஒரு பள்ளிவாசலாக கொண்டு போய் செய்கிற வரைக்கும் ஒரு 1000 2000 நட்டப்பட்டு தான் நான் செய்ய வேண்டியதாக இருக்கும்போது அடுத்த கட்டத்துக்கு போகிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அதெல்லாம் அந்த சூழலை மாற்றி அஹ்லு சுன்னாவுடைய கையை ஓங்க செய்யணும். இல்மா நல்லா தஹக்கீக்கா நமக்கு எல்லாத்துக்கும் பரவ செய்யணும். ரப்புல் ஆலமீன் நல்லா பாக்கி தெரிந்து மஆலிமு சுன்ன நபவியா அந்த டிரான்ஸ்லேஷன் விஷயத்தில் கொஞ்சம் நிதான பொங்கை கடைபிடிக்குமாறு பண்பன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.